உண்மையில வாழ்த்துக்கள், நல்லா இருக்கு. இப்படியே இன்னும் எங்களோட ஈழத்து திரைப்படங்கள் நிறைய வரணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை பார்த்த படங்களுக்குள்ளே இது ஒரு வெற்றி படம்னு சொல்லுவேன் நான். நல்ல கேமரா அமைப்பு, சூப்பர் கேமரா அமைப்பு.
ஒரு நல்ல படத்தை பார்த்து வந்த மகிழ்ச்சியிலே நாங்கள் இருக்கின்றோம்.
நல்லா இருக்குது.
அருமையான படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். குறை சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
ஒரு நிறைவான படமா இருக்கு.
தேவையான கதை, ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுத்த கதை. படம் நல்லா இருக்குது. இன்றைக்கு திரையரங்கம் நிறைஞ்சிருந்தது. வாழ்த்துக்கள் சுதாகரன்.
திரைப்படம் வந்து நீங்கள் எல்லோருமே பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். நல்ல ஒரு கதைக்களம். திரைப்படத்தில் நடித்த கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுகள்.
இந்த படம் வந்து அருமையான படம் தம்பி. நடிப்பு சூப்பர் நடிப்பு. அந்த நடிப்பு மட்டுமில்லை தம்பி, கதை, இந்த படம் எடுத்த விதம் எல்லாம் அருமையா இருந்தது தம்பி.
இசை இனிமேல் நினைச்சு பார்க்கல, அந்த அளவு உச்சத்தில் இருக்குது. நாடு சரி, கனடா சரி, எல்லாம் அழகா படமாக்கி இருக்கணும்.
உண்மையிலேயே எல்லாரும் பார்க்க வேண்டிய திரைப்படம் ஒன்று. துவக்கத்திலேருந்து முடியும் மட்டும் எந்தவித அலுப்பும் இல்லாமல் ஒரு உண்மை கதை. படத்தொகுப்பு நல்ல சூப்பராக இருந்தது. பாட்டுக்கட்டு நல்லா இருந்தது. சண்டை காட்சி கூட நல்ல அமைப்பாக இருந்தது. எதுவுமே குறை சொல்ல முடியாது. எங்களுக்கு அதுலேருந்து வெளியில வரையலாம இருக்கு. எங்களை படத்தை விட்டு நாங்கள் வெளியில வாரம் இல்லை.
இது வந்து முற்றுமுழுதாக இலங்கையிலும் கனடாவிலும் எங்கட கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட படம்.
மிக மிக சிறந்த படம். சுதாகருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சுதாகருக்கு மட்டும் இல்லை, அதில் நடித்த அத்தனை பேரும் அவங்க நடிப்பும், மற்றது மியூசிக், வசனங்கள், எவ்ரி திங் is perfect. ஈழ மக்கள் என்ற படத்தை பொறுத்தவரை இது ஒரு பெஸ்ட் படம்.
இந்த படம் நல்லா இருந்தது. நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காங்க. பாட்டுகள் நல்லா இருந்தது. ஆக்டர்ஸ் கூட நல்லா நடிச்சிருந்தாங்க.
நல்ல படம், நிறைய பேர் வந்திருக்கணும். அது உங்களுக்கு நன்றி சொல்றேன்.
வாரக்கிழமை சுவிஸ்ல ஓட போகுது. அங்க பார்க்க போற மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அங்க நல்ல படம் வந்து பாருங்க வந்து சொல்ல போறோம். வேர்ல்ட்லேயும் ஓடுது, சூரிச்சிலேயும் ஓடுது.